கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிக்கப் போகிற ஒரு பாடலை பாடி, என் நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். என் நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இதுபோல் அன்பை என்றும் காணவில்லை. உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இதுபோல் அன்பை என்றும் காணவில்லை. என் நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் என்னவென்று சொல்ல தெரியவில்லை. விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் என்னவென்று சொல்ல தெரியவில்லை. தேடி வந்த நேசமே ஆருயிரேசுவே, தேடி வந்த நேசமே ஆருயிரேசுவே, உம் அன்பில் ஒன்றே உண்மை உண்டென்று கண்டேனே. நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இதுபோல் அன்பை என்றும் காணவில்லை. உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இதுபோல் அன்பை என்றும் காணவில்லை. என் நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர். நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னும் வெறுக்காதவர்.
நன்றி ஆண்டவரே, விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் என்னவென்று சொல்ல தெரியவில்லை. தேடி வந்த நேசமே ஆருயிரேசுவே, உம் அன்பில் ஒன்றே உண்டென்று கண்டேனே. என் நிலைமையை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்னோ வெறுக்காதவர். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ குறைகள் உண்டு, எத்தனையோ பாவங்கள் உண்டு. நாங்கள் எத்தனையோ முறை மீறினாலும் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காக நாங்கள் தேவ சமூகத்தில் வந்து மனஸ்தாபப்படும் போது எங்களுடைய குறைகளை மன்னித்து எங்களை மறுபடியும் சேர்த்து கொள்ளுகிற உம்முடைய நல்ல அன்புக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்து தியானிக்கப் போகிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியிலே ஆண்டவராகிய தேவ சமூகத்திலே ஆண்டவருக்கு முன்பாக நாம் வரும்போது நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது, அல்லது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னிக்க ஆண்டவர் எவ்வளவாய் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறது. இந்த உலகத்தில் ரெண்டு விதத்திலே மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்து அண்டையிலே வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை மனப்பூர்வமாக அவர்கள் உள்ளத்தில் விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய கடந்த காலத்திலே அவர்கள் பாவத்தில் பிறந்து பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பாவ சாப ரோகங்களை ஆண்டவர் என்றென்றைக்குமாக மன்னித்து விடுகிறார்.
ரெண்டாவது ஒரு கூட்டத்தார் யார் என்று பார்த்தால், ஆண்டவருக்குள் வந்த பிறகும் பாவம் செய்கிறவர்கள். அப்படி ஆண்டவருக்குள் வந்த பிறகும் பாவம் செய்யாமல் இருக்கிற மனிதர்கள் இல்லை என்று தான் சொல்லணும். ஏனென்றால் இந்த உலகம் அவர்களை எந்த பாவத்தில் அவர்கள் வாழ்ந்திருந்தார்களோ அந்த பாவத்தில் திரும்பவும் விழ தள்ளுவதற்கு பலவிதமான சோதனைகள் அவர்களுக்கு விரோதமாக உண்டாகும். பிசாசும் இவர்களை திரும்ப திரும்ப பாவத்தில் தள்ளி இவர்களை நரகத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று ஆண்டவராகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நம்மையும் பாவத்தின் மூலமாக சோதித்து நம்மளை பாவத்துக்கு உட்படுத்துவதற்கு அவன் அதிகமாக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே சில நேரங்களில் ஆண்டவரை அறிந்த பிறகும் சில மனிதர்கள் பாவத்தில் விழுந்து போகிற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு சுத்திகரிப்பு உண்டா, அவர்கள் மறுபடியும் ஆண்டவருக்காக வாழ முடியுமா என்பது இன்னைக்கு அநேகருக்குள் இருக்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு விடையாகத்தான் இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய பாவத்தை நாம் அறிக்கையிட்டால், ஒருவேளை நாம் தெரிந்தோ தெரியாமலோ சில நேரங்களில் பாவத்தில் விழுந்து விடுகிறோம். பாவ சோதனைக்கும் பாவ வஞ்சகத்துக்கும் இடம் கொடுத்து போகிறோம். அப்படி பாவத்தில் ஒருவேளை நீங்கள் விழுந்து விட்டால் அல்லது நாம் விழுந்து விட்டால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னவென்றால், நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கை இட வேண்டும். அப்படி பாவத்தை யாரெல்லாம் அறிக்கையிட்டு அந்த பாவங்களை ஒரு மனிதன் விட்டு விடும் பொழுது, அல்லது அந்த பாவங்களை அறிக்கையிட்டு பாவங்களை மன்னித்து அநியாயத்தை நீக்கி அவர் நம்மளை சுத்திகரிப்பதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் இன்றைக்கு நல்லா நீட்டாக அழகாக குளித்து நல்ல அழகான வஸ்திரங்களை தரித்து அவன் ரோட்லேயோ வாகனத்திலேயோ பயணிக்கும்போது அவன் வாழ்க்கையில் அவனுக்குள்ளே திடீர்னு அந்த வஸ்திரத்தில் ஒரு அழுக்குப்பட்டு விட்டால் அவனுக்கு உடனே அந்த வஸ்திரத்தை கழற்றி தூர எறிய மாட்டான். அல்லது அவ்வளோதான் நான் கரைப்பட்டுட்டேன் அப்படி சொல்லி அவன் அதோடு கூட சோர்ந்து போகிறது இல்லை. அவன் திரும்ப அந்த வஸ்திரத்தை துவைத்து அதை கழுகி அழுக்கை நீக்கி எப்படி மறுபடியும் அந்த வஸ்திரத்தை அணிகிறானோ அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில திரும்ப ஒட்டிக்கொள்ளக்கூடிய பழைய பாவங்கள் சுத்திகரிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் உண்மையுள்ளதாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதில் 7வது வசனத்தின் 2வது பகுதி சொல்லுகிறது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். அப்போ இயேசுனுடைய ரத்தம் நம்மளை சுத்திகரிப்பதற்காக மறுபடியும் இருக்கிறது. எனவே ஒருவேளை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாவ வஞ்சனையில் அகப்பட்டுட்டீங்கன்னா, நீங்கள் அதில் துவண்டு போய் என்னால் இயேசுவுக்காக வாழ முடியலை, நான் பாவத்தில் விழுந்துட்டேன், அதனால் நான் இனி இந்த இயேசுவை பின்பற்ற விரும்பலைன்னு சொல்லி பின்மாறி போகாமல் நாம் நம்முடைய பாவங்களை இயேசுவுடைய இரத்தத்தினாலே கழுகப்படுவதற்கு பாவங்களை அறிக்கையிட வேண்டும். நீங்கள் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா அங்கே வேதம் சொல்லுகிறது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான் என்று. அப்போ நம்முடைய பாவங்களை ஆண்டவர்கிட்ட போய் நீங்கள் தைரியமாக சொல்லலாம். எசப்பா, நான் பாவம் செஞ்சிட்டேன் ஆண்டவரே, என்கிட்ட தப்பு வந்துட்டு, நான் போய் பேசிட்டேன், அசுத்தமான காரியங்களில் நடந்துட்டேன், நான் அருவருப்பான காரியங்களை பார்த்துட்டேன், என்னை நீங்கள் மன்னிச்சிருங்க, என்னை சுத்திகரிங்க, என் சரீரத்தை உமக்கு கொடுக்கிறேன், என் அவயவங்களை உமக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட போய் அறிக்கையிட்டு அர்ப்பணித்தோம்னா நிச்சயமாக தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி மறுபடியும் ஆண்டவர் நம்மளை தூக்கி நிறுத்துவார். 8வது வசனம் சொல்லுகிறது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. அப்போ நம்மகிட்ட பாவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கட்டாயமாக அந்த பாவ சோதனை நம்மளை தாக்கி கொண்டு தான் இருக்கும். ஆனாலும் இயேசு என்ன செய்கிறார்? அவருடைய பிள்ளைகள் பாவம் செய்யும் பொழுது அவங்கள கழுகுறதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இன்றைக்கி அவருக்கு முன்னால் வந்து ஒரு அழுகையோடு கூட, ஒரு கண்ணீரோடு கூட, ஆண்டவரே நான் பாவம் செய்து விட்டேன், எனக்குள்ள குறை இருக்கிறது, என்னை மன்னித்து விடும் என்று சொல்லி கண்ணீரோடு நாம் கேட்டால் நம்மளை மன்னித்து பரிசுத்தப்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கி அப்படியாக ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள பிதாவே, இன்றைக்கி எங்களுக்குள்ளே ஆண்டவரே நாங்கள் உங்கள் ரத்தத்தினால கழுகப்பட்டு உங்கள் பிள்ளைகளாக மாறின பின்பும் எங்களுக்கு பாவ சோதனை வருகிறது. அந்த பாவ சோதனையை மேற்கொள்ள முடியாமல் எத்தனையோ முறை நாங்கள் தவிக்கிறோம் ஏசப்பா. இன்றைக்கி அப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவரை யார் இப்பொழுது என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருவருடைய பாவங்களும் ஆண்டவராகி இயேசுவின் ரத்தத்தினால கழுகப்பட்டு அவங்க எந்த ஸ்தானத்திலிருந்து விழுந்தாங்களோ அதே ஸ்தானத்துக்கு திரும்பவும் கர்த்தர் உயர்த்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.